ನಮಸ್ಕಾರ ವೀಕ್ಷಕರೇ, ಜಾನಕಿ ಟಿವಿಯ ಸುದ್ದಿವಾಹಿನಿಗೆ ಸ್ವಾಗತ. ನಾನು ನಿಮ್ಮ ಎಂ ಮಹಾದೇವಸ್ವಾಮಿ.
ಶ್ರೀ ಕುಮಾರಂ ಜ್ಯುವೆಲ್ಸ್ ಉದ್ಘಾಟನಂ ಶುಭಂ ಶುಭಂ ಶುಭಂ. ಓಂ ಭದ್ರಂ ಕರ್ಣೇ ವಿಷ್ಣುಯಾಮ ದೇವಾಃ ಭದ್ರಂ ಪಶ್ಯೇಮಾಕ್ಷಭಿರ್ಯಜತ್ರಾಃ.
சார் சேந்திரன் சார் இங்கே பார்க்கலாம் சார்.
சார் இங்க பாத்துருங்க சார் எல்லாரும்.
அம்மா இங்கே சார் அம்மா எல்லாரும் இங்கே பார்க்கலாம்.
இங்க பாருங்க சார்.
ஆமாம் கொஞ்சம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் உள்ள சார். அப்படியே ஒரு கிளான்ஸ் இங்கே பார்க்கலாம் சார். இங்கே மேலே பார்த்துக்கலாம் சார். சார் மேலே பார்க்கலாங்க. ஒரு நிமிஷம் மேலே பார்க்கலாம் சார். சார் மேலே பார்க்கலாம் ஒரு நிமிஷம்.
வாழிய பூமண்டலா,
வாழ்க வளமுடன் சார். இங்கே நேராக பார்த்துக்கலாம் சார்.
வாழிய பூமண்டலா, வாழிய பூமண்டலா, வாழிய பூமண்டலா.
வாங்க சார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஸ்ரீகுமரன் ஜுவல்லர்ஸ், ஸ்ரீகுமரன் ஜுவல்லர்ஸ், ஸ்ரீகுமரன் ஜுவல்லர்ஸ். மைசூரிலே ஸ்ரீகுமரன் ஜுவல்லர்ஸ், மைசூரில் ஸ்ரீகுமரன் ஜுவல்லர்ஸ், மைசூரில் ஸ்ரீகுமரன் ஜுவல்லர்ஸ்.
சார் இந்தாங்க. ஆமா, மேல போய் கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சார் இங்கே பண்ணி
சார் இங்க வச்சுக்கலாங்க.
சார் அட்டா பர்படி
பரவாயில்லப்பா, உள்ள கொஞ்சம் முன்னால வந்து மாத்த முடியுமா?
நீங்க
இன்னும் கொஞ்சம் உள்ள போய், இன்னும் கொஞ்சம் உள்ள போய்.
நீங்க உள்ள வராதீங்க. சும்மா இதுல எப்படியே புடிச்சுக்கிட்டு சார். இல்லைங்க சார் அப்படியே.
கணேசன் சொல்றேன், மந்திரம் சொல்லி முடிக்க.
मधव्योऽसानीति एकथा ब्रह्मण उपहरति एकथैव यजमान आयुस्तेजो
एकदा ब्रह्मण उपहरति एकथैव यजमान आयुस्तेजो दधाति।
ஒரு நிமிஷம்.
यो वैतां ब्रह्मणो वेद अमृतेनामृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुः कीर्तिं प्रजां ददुः।
கொஞ்சம் இல்லை, அங்கே வரணும். வைடு கொஞ்சம் இங்கே வந்துருங்க. வந்துருச்சா? கரெக்டா? Sir sir Vikram sir, Vikram sir.
श्रीर्वर्चस्वमायुष्यमारोग्यमावीधां शोभमानं महीयते। धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं संवत्सरं दीर्घमायुः।
ஸ்ரீ குமரன் ஜுவல்லர்ஸ் மைசூர்.
வாழ்க வளமுடன்,
ஸ்ரீ குமரன் ஜுவல்லர்ஸ் மைசூர்.
வாழ்க வளமுடன்,
ஸ்ரீ குமரன் ஜுவல்லர்ஸ்
வாழ்க வளமுடன்.
இப்பொழுது குமரன் ஜுவல்லர்ஸ் இப்போ டைமண்ட் செக்ஷன் அந்த முதல் தளத்தை மீனாட்சி அவர்கள் திறப்பு விழா.
மைசூர் ஸ்ரீ சிமர்
சந்தோஷம்
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு சார்.
ஃபர்ஸ்ட் சேல் போட்டுட்டு போயிடலாம்.
போட்டு.
ಭೂಮಂಡಲ ಬಾಳ್ಗೆ ಸಮೃದ್ಧಿಯೊಂದಿಗೆ.
ಬಾಳ್ವೆ ಸಮೃದ್ಧಿಯೊಂದಿಗೆ ಅಕ್ಷಯ
ಬಾಳ್ಗೆ ಭೂಮಂಡಲ ಬಾಳ್ಗೆ ಸಮೃದ್ಧಿಯೊಂದಿಗೆ.
நீ சத்தமா சொல்லு.
ವ್ಯವಹಾರಂ ಅಕ್ಷಯಂ ವ್ಯವಹಾರಂ ಅಕ್ಷಯಂ ಪ್ರಾಪ್ತ.
பாலிய பூமண்டலா பாலிய சம்ருஜித்திகே.
ಬಾಳ್ಗೆ ಭೂಮಂಡಲ ಬಾಳ್ಗೆ ಸಮೃದ್ಧಿಯೊಂದಿಗೆ.
ஏப்பா இங்க மைசூருக்கு வந்துட்டு எல்லாம் கன்னடத்துல பேசி பழகுங்கப்பா. இன்னைக்கு opening வந்திருக்காளுங்களா? அடுத்த வருஷம் வர்றதுக்குள்ள கன்னடம் பேசணும். விழுப்புரம் கன்னடம் பேசணும்.
அக்கா, இது இந்த பேஸ் இந்த
பாலிய பூமண்டலா
பாலிய
ಬಾಳ್ಗೆ ಭೂಮಂಡಲ
பாலிய
பூமண்டலா
ಸಮೃದ್ಧಿಯೊಂದಿಗೆ.
பாலிய பூமண்டலா
பாலிய பூமண்டலா பாலிய சம்ருஜித்துவே.
பாலிய சம்ருஜதி
பாலிய பூமண்டலா
ಸಮೃದ್ಧಿಯೊಂದಿಗೆ.
பாலிய பூமண்டலா பாலிய சம்ருஜதி.
பாலிய சம்ருஜித்துவே.